Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு ஈஸியான சூப்பரான ஒரு snack recipe தாங்க பார்க்க போகிறோம். எக் ஸ்டஃப் சமோசா எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும், உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸில் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி அவிச்ச முட்டை அஞ்சு முட்டை எடுத்துருக்கேங்க. அந்த அவிச்ச முட்டையை வந்து நம்ம நாலாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா பொடிசாக கூட கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தா நமக்கு சாப்பிட்றப்ப சமோசாவோட சூப்பராக இருக்கும். அதனால் நான் நாலாக கட் பண்ணியிருக்கேன். எல்லா முட்டையும் கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை இலையை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த கருவேப்பிலையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லியையும் பொடிசாக மல்லி இலையும் பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேங்க. அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணி பச்சை வாடை போடணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அதோடு நம்ம அவிச்ச முட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த மசாலா எல்லாம் அவிச்ச முட்டையோட கோட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சாப்பில் விட்டுக்கலாம். ஒரு கா டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கிட்டு அதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதையும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லி இலை போட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு சூப்பரான ஸ்டஃப் வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ சமோசா ஷீட்டுக்கு நம்ம கவர் அந்த ஷீட்டை வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம் பேஸ்ட்டு. அதுக்கு மைதா மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கேன். அது கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். விட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம லோக்கல் ஸ்டோர்ஸில் கிடைக்கிற சமோசா ஷீட் வாங்கியிருக்கேன். அந்த சமோசா ஷீட் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க ஸ்டஃப்பை வந்து அந்த ஷீட் மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து கோனிக்கல் ஷேப்பில் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கணும். நம்ம கோன் ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணிக்கணும். இந்த எட்ஜை வந்து அந்த எட்ஜுக்கு கொண்டு வந்துக்கணும். பாருங்க, இந்த மெத்தட்லேயே நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து சமோசா ஷீட் வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இப்படி ஃபோல்ட் பண்ண சில பேருக்கு வந்து ஃபோல்ட் பண்ண தெரியாது. இது மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ஓரத்தெல்லாம் வந்து நல்லா பேஸ்ட் பண்ணணும். அதுக்கு தான் இந்த மைதா மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கோம். இந்த மைதா மாவை லைட்டாக அப்படி அப்ளை பண்ணிக்கோங்க.
நல்லா இப்படி கையை வச்சு நல்லா எல்லா சைடும் அந்த பேஸ்ட் வந்து இதாகிற அளவுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணி இது பண்ணோன்னா அழகாக நம்மளுக்கு வந்து மைதா மாவு வந்து அந்த ஷீட்டோட நல்லா ஒட்டி சூப்பராக பேஸ்ட் ஆயிரும். நம்மளுக்கு சூப்பராக ஈஸியாக வந்து இப்போ வந்து கோன் ஷேப்பில் வந்து நம்மளுக்கு சமோசா வந்து ரெடி ஆயாச்சு. வேறு எங்கேயாச்சும் இது மாதிரி ஹோல்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மைதா மாவை வச்சு பேஸ்ட் பண்ணி அதை கவர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி தான் நம்ம சமோசா ஷீட் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இப்போ நல்லா எண்ணெய் நல்லா சூடானோன்னே சமோசாவை வந்து நம்ம போட்டுடலாம். நல்லா சூடாகட்டும் எண்ணெய். நம்மளுக்கு இந்த ஷீட்டில் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு சமோசா வந்து ரெடி ஆகிடும். டூ மினிட்ஸ்க்குள்ளேயே சமோசா ரெடி ஆகிடும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு லைட்டாக இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கோல்டன் கலர் வந்து சேஞ்ச் ஆனோன்னே, ரெண்டு சைடும் கோல்டன் கலர் சேஞ்ச் ஆனோன்னே நம்ம சமோசா வந்து ரெடி ஆக்கிடலாம். நம்ம கடையில் வாங்குற அந்த ஷீட் வந்து சீக்கிரம் நம்மளுக்கு வந்து சமோசா வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், கலர் வந்து இப்போ சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இப்போ நல்லா கொஞ்சம் ஓரளவு கோல்டன் கலரில் ரெடி ஆயாச்சு. ரொம்ப இது பண்ண விட்டுறாமல், கருக விட்டுறாமல் லைட் கோல்டன் கலரில் வரப்பே நம்ம வந்து சமோசாவை வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுருவோம். நல்லா ஆயில் வந்து வடிகட்டிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சாதாங்க ஆயில் வந்து ரொம்ப குடிக்காது. லோ ஃப்ளேமில் வச்சோன்னா சமோசா ஷீட் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஆயிலாக ஆயிரும். இப்போ நம்ம எல்லா சமோசாவும் பொரிச்சாச்சு. அதே எண்ணெயில் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்து அந்த சமோசா மேலே ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சமோசா மேலே நம்ம அந்த பொரிச்ச கருவேப்பிலையை வந்து போட்டுக்குவோம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாதிரி ஆயில் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு சமோசா ஷீட் மேலே போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சமோசா மேலே போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு வீட்டிலே ரொம்ப அழகாக நம்ம சமோசா ரெடி பண்ணியாச்சு. எக் ஸ்டஃப் சமோசா. இதில் வந்து நீங்கள் என்ன ஸ்டஃப்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த ஷீட்ஸ் வந்து இப்போ எல்லா லோக்கல் ஸ்டோர்ஸ்லேயும் முக்கால்வாசி கிடைக்கிது. நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி சமோசா செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான சிம்பிளான snack recipe ரெடி ஆயாச்சுங்க. கடையில் நம்ம வாங்குறதோட இது மாதிரி வீட்டில் செஞ்சால் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், நம்ம சமோசா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சாஃப்டாகவே இருக்க அந்த லேயர் பாருங்கள். நல்லா அந்த எக்கெல்லாம் வச்சு நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறதுனாலே நல்லா டேஸ்டியாக தாங்க இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய recipes வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சில snacks recipes அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணா என் சேனலை வந்து போய் செக் பண்ணியும் பார்த்துக்கோங்க. இன்னொரு சூப்பரான ஒரு நல்ல ரெசிபியோட நான் வீடியோ போடுறேன். Thank you.